தெய்வமே. எழில் பல கலைகள் இலகு செம்மலரே எழு நிலை உளவுவெண் மலையே ஒளிதலை களனி நலவயல் விளைவே உளன்பளிங்கோளீர் போல விளக்கே எழிலெழுஞ்சலில உளபகோபுரமே ஏதென புகழுவே நயனே. விழியன இரண்டோ தணிகையுன் பதத்தில் விழுந்துறங்கிய சுக விளைவே. எல்லோருக்கும் நமஸ்காரம். ஆதிய துணை. மதுரை வேதம் ஓதும் பாடசாலையின் ஐப்பசி மாத சபையில் வருகை புரிந்துள்ள அனந்தாதி தேவர்கள் மற்றும் அவர்களதம் சந்ததியினரும் மற்றும் நன்மனத்தினர் அனைவருக்கும் நமஸ்காரம் கூறி எனது முத்துப்புரையை துவங்குகிறேன். முதலில் நாம் எல்லோரும், அதாவது இந்த மனித தேகம் எடுத்து வந்துள்ள ஒவ்வொரு தலைக்கும் தான் மெய்வழிச்சாலை ஆகிக் கொள்வது மிக அவசியம். வேற எந்த ஜீவராசிகளுக்கும் மெய்வழிச்சாலை தேவையில்லை. சரி, அப்படி ஆகுறதுனால என்ன என்ன அவசியம் அது? அப்ப ஏன் நம் மெய்வழிச்சாலை ஆண்டவர்களை நாம் வணங்கி வேண்டும்னா ஒரே ஒரு காரியத்துக்கு தான், அந்த நித்திய பூரண பேரின்ப வாழ்வை பெறவே. நித்திய பூரண பேரின்ப வாழ்வை பெறணும்னா இந்த தேகத்திலிருந்து மாறணும். அதுக்கு அவங்களுடைய தயவும் துணையும் தேவை. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்ககிட்ட நம்ம வேண்டணும். வேற எந்த காரியத்துக்கும் தெய்வம் வரல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வாக்கியத்துல கூட சொல்லுவாங்க, மனிதனை சாகரக்காண்டி நான் படைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்ப நமக்கு அடிக்கடி நான் ஒரு தெய்வ வாக்கியம் கேட்பேன். அதுல முத எடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வியாபாரினால வியாபாரம் துவக்கமா இருக்கும் போதெல்லாம் அப்படியே சோர்வா இருப்பேன். அப்ப அந்த வாக்கியம் கேட்கும் போது எடுத்தோடனே அவங்க சொல்லுவாங்க, நான் உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுக்க வரல, உன் மனைவி பெண்டு பிள்ளைய காப்பாத்த வரல, உன் கைகால் சுகத்துக்கு நான் வரல, உனக்கு அடுத்தாப்புல வரப்போதே ஒரு பெரிய ஆபத்து, அதுல இருந்து உன்னைய மீட்டெடுத்து அந்த பேரின்ப வாழ்வை புகுத்தாட்டவே நாம் வந்தோம் அப்படின்னுவாங்க. அப்ப நம்ம மெய்வழிச்சாலையில சேர்றது முதல் காரணமே, முக்கியமான நோக்கமே நம்ம அந்த சாவுல இருந்து தப்பிக்கணும். சரி, அப்ப சாவுனா என்ன?
அக்கம் பக்கத்துல கேள்விப்பட்டிருப்போம், நேற்று வரைக்கும் நல்லா தாங்க பேசிட்டு இருந்தாரு, இன்னைக்கு பார்த்தா காணோம், செத்து போயிட்டாரு அப்படின்னு நம்ம பார்வைக்கு தெரியுது. அவர் அந்த சாவும் தருவாயில என்ன பாடுபடுறாரு, அது சாதாரண விஷயமா? இல்ல அதுல இருந்து நம்மளை தப்பி வைக்கிறது தெய்வம் கொடுக்கறது சாதாரண விஷயமா? அது ரெண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த சாவுனா என்ன, அந்த சாவுல நிகழக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம சாலையம்பதியில ஒரு பெரிய நிகழ்ச்சி, முக்கியமான நிகழ்ச்சி நிகழ்ந்த போது பிறந்த ஆண்டவர்கள் வாக்கியம் திருமெஞ்ஞான அருளமுதம் வாக்கியம் 370. 30/4/1974 அன்று ஊழி விதியின் பிரகாரம் ஒரு பெரிய திருவிழா நிகழ்ச்சி செவ்வாய் 11 மணிக்கு சாலையம்பதியில் நடந்தது. அதாவது நம் அனந்தர்குல மக்களின் இளைய நாச்சியார் சின்னம்மா சரியாக தெய்வ தவத்தில் இருந்த போது 11:30 மணிக்கு தெய்வ திருநாட்டிற்கு ஜீவ பிரயாணம் ஆகிவிட்டார்கள். அது நேரம் ஆலயம் அருகில் இருந்த வேப்ப மரத்தில் இருந்து ஒரு பெரிய கிளை ஒடிந்து விழுந்தது. அதே சமயம் இளைய நாச்சியாரும் ஜீவன் அடக்கமாயிற்று. என்ன ஆச்சரியம்! அப்போது பிறந்த ஆண்டவர்களின் வாக்கியம். அதாவது மனிதன், அதாவது மனு கர்ப்பத்தில் ஜனிக்கிறானே, அதிலிருந்து 3 மாதம் 6 நாளையில் இருந்து அந்த ஜீவ ஆவி ஊற ஆரம்பித்து எல்லா பூதியங்களிலும் கலக்கிறது. மாமிசம், இரத்தம், நரம்பு, ஜவ்வு எல்லாவற்றிலும் ஊறி கலக்கிறது. ஜீவ ஆவியானது ஜவ்வில் கலப்பது போல் அல்லாமல் ஜவ்விற்கு அடியில் உள்ள மாமிசத்தில் வேற மாதிரியாக கலக்கிறது. அதிலேயே 2 விதம் இருக்கிறது. இப்ப நமக்குள்ள ஜீவன் எப்படி எப்படி இருக்காங்கன்னு சொல்றாங்க பாருங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு டிஃபரெண்ட். அதிலேயே 2 விதம் இருக்கிறது. அப்படி இருக்க கொழுப்பு இருக்குது பார். அதாவது இந்த எலும்புகளில் உள்ள சன்னமான துவாரங்களில் உள்ள சிறு சிறு தமர்களில் உள்ள கொழுப்பு இருக்குது பார். அவைகளில் ஜீவன் அதிக அழுத்தமாக பற்றி இருக்கும். அதை விட்டு இந்த நரம்புகளில் உள்ள கொழுப்பு இருக்குது பார், அவைகளில் ஜீவன் அதிகமாக அழுத்தமாக பற்றி இருக்கும். அது சரி, அதை விட்டு இந்த நரம்புகளில் எப்படி பற்றி இருக்கும்? இது அல்லாதபடிக்கு தலைப்பாகத்தில் ஆயிரக்கணக்கான விதம் இருக்கிறது. எவ்வளவு ரகரகமா இந்த மனித தேகத்தை நம்ம தெய்வம் நமக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்றதுக்கு கொடுக்குறாங்க. இத்தனையும் தாண்டி ஜீவன் பிரியப்படுறதுனா அந்த சாவு நேரம் வெளி மக்களுக்கு செத்துட்டான்னு அசால்ட்டா சொல்லிடுறாங்க. ஆனா அது எவ்வளவு இதெல்லாம் எடுத்தாதான் அது பிரியப்படும். இத்தனையும் தாண்டி ஜீவன் பிரியப்படுறதுனா அது என்ன சாமானியமா? அதற்கு தகுந்த ஆயுதம் போட்ட அளவா யமன் பிடுங்குகிறான்.
யமன் புடுங்கிறது அதுக்கு தகுந்த ஆயுதத்தை போட்டு. அது எப்போ ஒரு நாள் ரெண்டு நாளா இல்ல. அதனால்தான் சாகுறதுக்கு 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம் என்று வியாதியில் கஷ்டப்படுகிறான். சரி, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஜீவனை சாகடித்து வந்தும் சாகுற தருவாயில வேற இழுப்பும் பறிப்புமா இருக்குது. இவ்வளவு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அவன் பாடுபட்டு கஷ்டப்பட்டு நோய்வாயில வேதனைப்பட்டா கூட உடனே போயிட முடியுமானா முடியாது. அதுக்குள்ளேயே அன்னைக்கு தெய்வம் சொல்லுவாங்க, கருக்கால கொண்டு அடுத்த மாதிரி கர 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 கரன்னு. அதை ஏன்னா என்னைய தெய்வம் வந்து என்னைய சுட்டி காட்சி எடுத்தது அந்த மரணத்தினுடைய பயத்தினாலதான். அந்த பயத்தினாலதான் இன்னைக்கு இந்த மெய்வழிச்சாலை நான் இன்னைக்கு நிக்கிறேன். அது எல்லாரும் உணரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை இந்த வாக்கியம் எடுத்து படிச்சேன். அப்ப மேலும் சாகுற தருவாயில் வேற இழுப்பும் பறிப்புமாக இருக்கிறது. எதனால்? இப்படி இவ்வளவு ரகரகமாக ஜீவன் நம் தேகத்தில் கலந்திருப்பதால் தான் அந்த பாடுபட வேண்டியிருக்கிறது. ஆண்டவர்கள் நிமிர்ந்து ஆசனமிட்டு தங்களுடைய திருக்கரத்தை விரலில் கோர்த்து, இப்படித்தான் சிக்கலான நரம்பு முதலியவைகளில் நம் ஜீவன் கலந்திருக்கு. இதை பிரிப்பதென்றால் எவ்வளவு கடினம், எவ்வளவு நேரம் செல்லும். இந்த சுண்டு விரலில் அதன் முஷ்டியை பிரிப்பது எவ்வளவு கடினம். அப்படி இருக்க இளையாவுக்கு சும்மா தொட்டு எடுத்தாப்புள் ஜீவன் அடக்கமாகிவிட்டதே, இது எப்பேற்பட்ட ஆச்சரியம். தவஞானிகள் இதை கேட்டா என்னென்று இருக்கும். தவஞானிகள் இப்படியா பெற்றாங்க? இல்ல, அவங்க வந்தந்த காலத்துல 12 வார காலம் குரு முன்னாடி இருந்து அதுக்கு பிறகு தானே அவங்க முயற்சி பண்ணி தான் அதை பெற்றாங்க. அதை இங்க நம்ம ஈஸியா தெய்வம் நமக்கு இது என்னவென்றாக இருக்கும், அதற்கு தக்கபடி தகுந்த ஆயுதம் போட்டு எடுக்கணும். இது என்னடாவென்றால் வெண்ணெயில் மயிரை போட்டு எடுக்கிற அவ்வளவு நேரம் கூட இல்லை. அதை விட குறைவான நேரத்தில் தவ கிரகத்துக்குள்ளாக வந்து மாட்டிக்கொண்டு விட்டாலே என்ன பாடு. ஒரு நிமிஷத்துக்குள்ளாக வந்து புகுந்து விட்டாலே இந்த செயலை யாராலும் நினைக்க முடியாது. இவ்வளவு நாளா நம்ம சபையில் அடக்கமானவர்கள் கூட தெய்வம் கூப்பிடுறாங்க போயிட்டு வர்றேன் என்று ஏதாவது பேசிவிட்டு அல்லவா அடக்கமாகி இருக்காங்க. இது கூட பேச நேரம் இல்லாமல் ஆகிவிட்டால், பாலில் தண்ணீரை கலந்து விட்டா இரண்டையும் பிரிக்க முடியுமா? அதற்கு தகுந்த வகையில் ஆயுதம் கொடுத்து கொடுத்துல பிரிக்கணும். இது எப்படி பார்த்தாயா? கடைசியா அம்மான்னு கூப்பிட்டிருக்கா, அவ்வளவுதான், பிரயாணம் ஆகிவிட்டாள்.
உங்களுக்கெல்லாம் தெரிவதற்காகத்தான் இவ்வளவும் சொல்லுகிறோம். அதன் பிரகாரம் ஒன்றை பெருக்க வச்சு ஒன்றை சிறுக்க வச்சு அப்படியெல்லாம் பிடுங்க வேண்டியிருக்கு. நினைத்து பார்க்க வேண்டும் என்றுதான் இப்படியெல்லாம் சொல்லுகிறோம். நம்ம நினைத்து பார்க்கணும்னா நம்ம தேகத்துல ஜீவன் இப்படி இருக்கு, இதை இப்படி எடுக்கிறாங்க அப்படின்றத நமக்காக சொல்றாங்க. நினைத்து பார்க்க வேண்டும் என்றுதான் இப்படி எல்லாம் சொல்லுகிறோம். சர்வ ஜீவர்களுக்கும் சர்வ உயிர்களுக்கும் எப்படி நடக்கும் என்பதை சொல்லினோம். ஆனால் இப்ப நடந்தது எப்பேற்பட்ட அதிசயம், மகிழ்ச்சியாகவும் ஒரு ஆனந்தமாகவும் அல்லவா நடந்திருக்கு. இதை எந்த வெற்றி என்பது, இது எவ்வளவு நுணுக்கமாக நடந்திருக்கு. இத்தனை ஜாதியுடைய மதத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒரு பொருளுக்குள்ளாக யாராலும் புகுத்த முடியுமா? அது யாருக்கு வரும்? திரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் என்று எத்தனையோ கோடி காலங்கள் ஓடி இருக்க, கடைசியா 5000 வருஷம் கலியுகம் ஓடி இருக்கே. இத்தனை காலங்களிலும் எப்பவாவது இப்படிப்பட்ட அதிசயம் நிகழ்ந்ததுண்டா? புதுமையிலும் புதுமையல்லவா நடக்கிறது. இது யாருடைய செயலா இருக்கும் என்று நன்றாக எண்ணிப்பார். கலியுகம்னு தான் நம்ம நினைவுல வர்றது, எங்க பார்த்தாலும் அழிச்செயலு, பாவச்செயலு, அநியாயம், நல்லவனே கிடையாது, இப்படித்தான் நமக்கு நினைப்பு வருது. ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா இன்னொரு பெரிய செயல் நடந்துகிட்டு இருக்கு, அது இந்த கலியுகத்துலதான். இது அப்ப நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். அது நம்ம தெய்வம் வந்து நமக்காக பெரிய பெரிய தவதிஷ்டி எல்லாம் பாடுபட்டு பெற்றத நமக்கு இனாமா தூக்கி ஒரு நிமிஷத்துல கொடுத்துட்றாங்க. அப்ப நமக்கு தானே அது கலியுகம் வந்து ஆனந்தமான யுகம். அவங்க கிரேதாயுகம் இந்த 4 யுகத்துல வந்தவங்களுக்கு கூட கிடையாதுன்ட்டாங்க. சரி, ஐயா கலியுகம் பிறந்து 5000 வருஷம் ஆச்சு, அப்பயாவது இருந்துச்சானா? அப்பயும் இல்லை. இப்ப நமக்கு இது பேரானந்தமான யுகம். ஒரு வாக்கியம், கடைசி வாக்கியம், திருமெய்ஞான அருளமுதம் வாக்கியம் 77. நாம் சொல்லுவதை நீ கூமுட்டத்தனமாக நம்பி நட, அது போதும். நித்திய ஜீவ வாழ்வு உன் கைவசமாகும். ஈஸியா முடிச்சிட்டாங்க. இதற்கு கைமாறாக நீ சதா எம்மிடமே உன் எண்ணத்தை செலுத்தக்கூடாதா? உன் அன்பை எம்மிடம் மாறாத பதிக்க கூடாதா? இவ்வாறு செய்வது என்ன பெரிய கஷ்டமா? ஒரு கஷ்டம் இல்ல. ஆனா அது செய்யறதே சிரமமா இந்த உலகத்துல இருக்கு. அவளை பாடு இந்த அழிவுக பாடு உருவாக்கி வச்சிருக்கான். மீண்டும் முத்திப்பேரை தொடரும். நமஸ்காரம்.
அடுத்த மாதம்
சொல்லவா? இல்லை போ, அதை பற்றி இல்லை. ஆ சரி. அதாவது ஒரு அனந்தர் பேசிய ஒரு கதை தான் அது.
ஒரு டெய்லர்கிட்ட ஒரு கஸ்டமர் வந்து துணி தைக்கிறதுக்கு கொண்டு வராரு. எனக்கு சட்டை தைச்சு கொடுங்கன்னு சொல்லி ஒரு துணியை கொடுக்குறாரு. பார்த்தீங்கன்னா அந்த டெய்லரை அளந்து பார்த்துட்டு உனக்கு சட்டை துணி பத்தாதியா, தைக்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டார். அவர் வாங்கிட்டு போய் என்ன பண்ணார், துணி பத்தலைன்னு சொல்லி 2 தெரு தாண்டி இன்னொரு கடையில் போய் கொடுக்குறாரு. அந்த டெய்லர் என்ன பண்ணால், நான் தச்சிடுறேன்னு சொல்லி வாங்கி தச்சிட்டார். அவருக்கு சட்டை தச்சதில் மிச்ச துணி இருந்திருக்கு. அவருக்கு ஒரு 5 வயசு பையன். அந்த பையனுக்கு ஒரு சட்டையை தைச்சிட்டார். தச்சுட்டு அந்த கஸ்டமர் வந்தவன்னா உண்மையும் சொல்லிட்டாரு, என் சட்டையை துணி தச்சுட்டேன், உனக்கு மிச்ச துணியில் ஒரு சின்ன சட்டை என் மகனுக்கு தச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அவர் ரொம்ப சந்தோஷங்க, பரவாயில்ல அந்த டெய்லர் பத்தலைன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி போய் கேட்போம்னு சொல்லி சட்டையும் எடுத்துகிட்டு போயிட்டார். ஏன்னா இந்த மாதிரி சட்டை துணி எனக்கு பத்தலைன்னு சொன்னீங்க, அந்த டெய்லர் வந்து தச்சு கொடுத்துட்டாரு, மிச்ச துணியில் அவர் பையனுக்கு 5 வயசு பையனுக்கு சட்டை தைச்சிருக்காரு, எப்படி நீங்கள் பத்தலைன்னு சொல்லலாம் அப்படின்னு இந்த டெய்லர் வந்து கேட்குறாரு. அதுக்கு இந்த டெய்லர் சொல்கிறாரு, நான் பத்தலைன்னு சொன்னது உண்மைதான், அந்த டெய்லர் பையனுக்கு வயசு என்ன, 5 வயசு, என் பையனுக்கு 12 வயசு, எப்படி துணி பத்தும்? இப்படி ஒரு கதையை நான் தீபாவளி நேரம் நான் வேலை பார்க்கல கஸ்டமர் முன்னாடியாக போடணும் அந்த காணொலியை. அந்த பேசின அண்ணா தான் இன்றைக்கி வந்திருக்காங்க. நல்லா தூக்கம் முடிக்கிறதுக்கு நல்ல ஒரு கதையாக சொல்லட்டும். அண்ணா வந்து ஆசிரியர், ஆசிரியருக்காக அவமானம் என்னன்னா, பள்ளி மாணவர்கள் எல்லாம் இருக்கும்போது ஆசிரியர் பாடம் நடத்தும்போது என்ன செய்கிறாரு, இதிகாசங்கள் புராணங்கள் கதைகளை ஏதாவது சொன்னோம்னா மாணவர்கள் கொஞ்சம் விழிப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு கதை சொல்லி அவர் பாடம் நடத்துறது ஒரு வாடிக்கை. அப்போ சொல்லும்போது ஒரு நாள் சொல்கிறாரு, இந்திரியன் வந்து உலகத்தை பாயில சுருட்டி கடலுக்குள்ளே போய் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கதையை சொல்கிறாரு. சொல்லும்போது சந்தேகங்களை மாணவர்கள் கேட்குற வழக்கம் இருக்குது. அப்போ ஒரு மாணவர் கேட்குறாரு, இந்த மாதிரி இந்திரியன் வந்து பாயில உலகத்தை சுருட்டினது எங்கே நின்று சுருட்டினாரு? ஏன்னா உலகத்தை சுருட்டும்போது இன்னொரு இடத்துல நின்றுருக்கணும்ல, அவருக்கு சந்தேகம், எங்கே நின்று சுருட்டினாருன்னு கேட்குறாரு. அந்த வாத்தியாருக்கு பதில் சொல்ல தெரியலை. இவன்கிட்ட எப்படி நம்ம பதில் சொல்ல மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி, நேற்று வீட்டு பாடம் எழுத சொன்ன எழுதிட்டு வந்தியான்னு கேட்டார். அவன் எழுதலைன்னு சொன்னேன். பெஞ்சில் ஏறி நில்றா அப்படின்னாரு. அதே பக்கத்தில் இருக்கிற பையன்கிட்ட என்னமோ சொல்லிட்டு மேலே ஏறி நிற்கிறான். அந்த பையன் ஏன் குனிஞ்சுக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு சிரிக்கிறாங்க. வாத்தியார் பார்த்தாரு, அவன் என்ன சொல்லிட்டு மேலே என்ன சொல்கிறா என்னன்னு சொல்கிறா, இல்லாட்டி நீ எந்திரிச்சு நிற்கணும் அப்படிங்கிறாரு. ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சாருங்கிறாங்க. சொல்கிறா என்னன்னு சொல்கிறா அப்படின்னு அவரை மிரட்டினவொடனே சொல்லிட்டான், சார் மாணவனுக்கு பாடம் தெரியலைன்னு சொன்னால் பெஞ்சில் நிற்கிறது நியாயம், வாத்தியாருக்கு தெரியாட்டினாலும் மாணவன் தான் நிற்க வேண்டியிருக்கு.
போன மாதம் பேசியிருந்தேன், காசி கங்கைங்கிறத பற்றி பேசியிருந்தேன், தூள தேகம் ஜீவ தேகம்ன்றதை பற்றி. அதோட தொடர்ச்சி அந்த மாதம் பேசுகிறதாக சொல்லியிருந்தேன். இன்றைக்கி சூழ்நிலை சரியில்லாதனால தொடர்ச்சின்னா அடுத்த மாதம் தொடர்ந்து பேசுகிறேன். நமஸ்காரம் எல்லாருக்கும்.